ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் Vlog வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். மாவே வந்து கிட்டத்தட்ட அரைச்சி ஒரு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் ஓகே இன்றைக்கி வந்துட்டு சோள தோசை வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஊற வச்சிட்ருந்தேன். அதுக்கு 1 கப் அளவுக்கு இட்லி ரைஸும் அதே 1 கப் அளவுக்கு வந்து சோளமும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற சோளம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெந்தயம். என்கிட்ட வந்து வெள்ளை உளுந்து இல்லைன்றதுனால நான் வந்து கருப்பு உளுந்து, அதாவது தொளி உளுந்து வந்து போட்டிருக்கேன். அதனால் அதை தனியாக வந்து ஊற வச்சுக்கிறேன் ஒரு அரை கப் அளவுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்தது அப்படின்னா இந்த ரைஸ் கூடயே நீங்கள் வந்து உளுந்தையும் சேர்த்து வந்து ஊற வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் அது வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறட்டும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அப்படின்றப்போ நம்ம வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு நான்
ஊறாமல் அரைச்சோம் அப்படின்னா சோளம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அரைப்படாது. வந்துட்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேனாலே மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்றனால மகாலட்சுமிக்கு வந்து ஸ்பெஷலான உப்பு தீபம் வந்து ஏற்றலாம்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றணுன்றதை ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி எடுத்த பூஜை வீடியோவும் இன்னொரு நாள் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து சிம்பிளாக வந்து இன்றைக்கி எப்படி வந்து சாமி கும்பிட்டேன்றதை மட்டும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போ போல் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு தீபம் ஏற்றி வந்து சாமி கும்பிட்டாங்க. எப்போவுமே வந்து சாமி கும்பிடும்போது ஏதாவது வந்து பழங்களோ இல்லைன்னா நெய்வேத்தியம் ஏதாவது வந்து பண்ணி நம்ம வந்து சாமி வந்து கும்பிடணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்படியே விளக்கேற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். மகாலட்சுமிக்கு சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக வந்துட்டு மகாலட்சுமியோட 108 போற்றி வந்து நீங்கள் சொல்லிட்டே வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்கும். ஸோ அதை மட்டும் எப்போவுமே நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. தீபம்லாம் ஏற்றிட்டு அப்படி வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. நைட்டுக்கு வந்து ஏதாவது டிஃபன் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து தம்பி வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் வந்து சாமி கும்பிட்றேன் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து பேச மாட்டேன், கும்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து போவேன். அப்படிங்கிறப்ப பாப்பா வந்து உகன்ட்ட வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்துட்டு இதை மம்மிகிட்ட கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு ஓடிட்டான். சரி என்ன ஓகேன்னு சொல்லி கேட்டால் பாப்பா வந்து ரொம்ப கோவமாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து அழுதுட்டுருக்கலாம், நான் வந்து என்னென்னு கேட்க மாட்டேங்கிறேன்னா. அதனால் வந்துட்டு உகன்ட்ட வந்து ஒரு லெட்ரு மாதிரி எழுதி கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கொடுக்க சொன்னாலாம். ஸோ இதை சொல்லி கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து எல்லாம் காமெடி பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நைட்டுக்கு வந்து எதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லி நான் பாப்பாட்ட வந்து கேட்டாங்க. ஏன்னா எனக்கே வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஏதாவது காரசாரமாக சாப்பிடணும்னு தோணுச்சு. சரி ஓகே ஏதாவது வந்து பண்ணலாம், பாஸ்தா மாதிரி ஏதாவது பண்ணலாமா அப்படின்றதுக்காக கேட்டேன். அவன் சொல்லிட்டான், இது வரைக்கும் நீங்கள் பண்ணி கொடுத்ததெல்லாம் போதும், இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு 2 ஆப்ஷன் வந்து தரேன், ஸோ நீங்கள் அதில் ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னான். சரி ஓகே என்னடா கேட்பேன், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்பேன்னு பார்த்தா நூடுல்ஸ் பண்ணித்தாங்க, அப்படி இல்லைன்னா idiyappam பண்ணித்தாங்கன்னு கேட்டான். நூடுல்ஸ் வந்து அடிக்கடி வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு 3 டேஸ் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பேக்கெட் வந்து வாங்கி பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்ருக்காங்க. ஸோ அடிக்கடி பண்ணி தரக்கூடாதுன்றதுக்காக ஓகே வந்து பெட்டரான சாய்ஸ் வந்துட்டு idiyappam தான். சரி ஓகே idiyappam கேட்டிங்கன்னு சொல்லிட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாவது காரசாரமாக சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக வந்துருந்தது. பட் ஆனால் எனக்கு ஒன்று குழந்தைங்களுக்கு ஒன்றும் தனியாக பண்ண முடியாத பட்சத்துக்கு சரி ஓகே அவங்க கேட்குறதே வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு இடியாப்பமே வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இடியாப்பத்துக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா மாவு கூட லைட்டாக வந்து உப்பு சேர்த்துட்டு ரொம்ப சூடாக கொதிக்கிற தண்ணி எடுத்து மாவு வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த மாவு ஊறினதுலேயே பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து மாறிடும். இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு புளியறதுக்குமே பார்த்தீங்கன்னா கை வலிக்கவே வலிக்காது. கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நாட்டு சக்கரை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை எனக்கு வந்து தேங்காய் பால் தான் வேணும்னு கேட்டான். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து தேங்காய் பால்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து தேங்காய் பால் தான் வேணும்னு கேட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு தேங்காய் அண்டு அது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சி அதை வடிகட்டி தனியாக வந்து எடுத்து வச்சாச்சுங்க. சின்ன குழந்தையா பாப்பா இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் வந்து அடிக்கடி idiyappam பண்ணுறது உண்டு. கொடுக்குறப்ப துப்பிக்கிட்டே இருப்பாள், அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உகனுமே அப்படி தான். அந்த கிட்டத்தட்ட ஒரு 3 வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 3 வயசு 4 வயசு வரைக்கும்லாம் அந்த idiyappam கொடுத்தா 2 பேருக்குமே பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து idiyappam வந்து அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. அடிக்கடி வந்து idiyappam வேணுன்றது கேட்குறா. இது idiyappam வந்து ஒரு நல்ல ரெசிபி தான், ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆயிரும். இது வந்து night சாப்பிடும்போது இன்னுமே பெட்டராகவே வந்துருக்கும். ஏன்னா டக்குன்னு வந்து டைஜஸ்ட் ஆயிரும்ன்றனால சரி ஓகே குழந்தைங்களுக்கு பிடிச்சதே வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயந்தான். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்குதுன்றதே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட மாதிரியே வந்து தேங்காய் பால் அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டாங்க. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு idiyappam வந்து பிழிஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக பாத்திரத்தை வச்சு இடியாப்பத்தையும் புளிய வந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மாவு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இந்த ஊறி இருக்கும். நான் வந்துட்டு இந்த தேங்காய் பால் எடுக்கிற கேப்பில் மாவு வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, பாருங்கள் நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் கையை விட்டு ஒரு 2 தடவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டனாலே வந்து போதும், இன்னும் நல்லா வந்து சாஃப்டாக வந்து மாறிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இடியாப்பத்தட்டில் வந்து idiyappam புளியும் போது வந்து நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து வரும்னு. எஃபோர்ட்டே வந்து போட தேவையில்லைங்க. லைட்டாக நீங்கள் ப்ரஷ் பண்ணாலே ஈஸியாக நல்லா ஸ்மூத்தாக வந்து idiyappam வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ idiyappam வந்து புளியறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்றது பாருங்கள். idiyappam எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி தட்டையாக வந்து பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் வந்து இட்லி தட்டில் வந்து அந்த இட்லி ஊற்றுற மாதிரியே வந்து ரொம்ப குழியாக வந்து பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு இட்லி மாதிரியே வந்து இருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி தட்டையாக சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் அந்த குழியாக இட்லி மாதிரியே தான் வந்து பண்ணுவாங்க. பட் நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். ஏன்னா பாப்பா தம்பிக்கும் இப்படி பண்ணுறது வந்து பிடிக்கும். அப்படி பண்ணி கொடுக்கும்போது என்ன இட்லி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டையாக பண்ணி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் வந்து இருக்கும். idiyappam வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேகிற idiyappam மட்டும்தான் ஒரு 4-5 நிமிஷம் ஆகும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து ரெடி ஆயிரும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கா. இன்றைக்கி வந்து டியூஷனுக்கு வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போகல. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து மழை விழுந்துட்டுருக்கு. 2 பேரையும் கொடை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறப்போ சளி பிடிச்சிரும் அப்படின்றதுக்காக வீட்டிலே வந்துட்டு படின்னு சொல்லிட்டேன். அதில் டவுட் கேட்டுகிட்டு இருந்தான். அதனால தான் இப்போ அவளை வந்து காமிச்சிட்ருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பாப்பாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதுவுமே அவளுக்கு சொல்லித்தர தேவையில்ல. அவளே வந்து ஈஸியாக வந்து பண்ணிவிடுவா. அவளுக்கு தெரியாத பட்சத்துக்கு மட்டும்தான் நம்மளை வந்து கூப்பிடுவாள். பாப்பா உட்காந்து அழகாக ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. உகன் பார்த்திங்கன்னா சின்சான் வந்து பார்த்துட்ருக்கான். எப்போவுமே அவன் வந்து வீட்டில் இருந்தாலே டிவியில் ஃபுல்லாக சின்சான் மட்டும்தான் வரும். வேறு எந்த இதுவுமே நம்ம வந்து பார்க்கவே முடியாதுங்க. அவன் பாருங்கள், ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் கூட வந்து பண்ணலங்க. ஷர்ட் கூட போடாமல் அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டு சின்சான் வந்து பார்த்துட்ருக்கான். பாப்பா மட்டும் அமைதியாக உட்காந்து எழுதிட்டுருந்தான். இடியாப்பத்துக்கு பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. கூட வந்து நான் வந்து சுகர் தான் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து அதுதான் வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பிடிக்கும். நாட்டு சக்கரை வந்து நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ வந்து idiyappam வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். idiyappam வந்து நீங்கள் கையில் லைட்டாக எடுத்தாலே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வருங்க. தொட்டாலே உங்களுக்கு வந்து நல்லா அழகாக வந்து தெரியும். உங்களுக்கு மாவு மாதிரி ஒட்டாமல் நல்லா சாஃப்டாகவே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் வந்து இடியாப்பத்தை வந்து எடுத்துடலாம். idiyappam பாருங்கள், நல்லா தட்டுலையும் சரி, அதை நம்ம போட்டிருக்கிற அந்த கிளாத்லேயும் சரி நல்லா ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா idiyappam ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஆசையாக வந்து இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து நூடுல்ஸ் சாப்பிட்ற ஃபீல் வந்து அந்த இடியாப்பத்தில் வந்து கிடைக்கும். அவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்கும். idiyappam பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் தாங்க, வெந்நி தண்ணி. அந்த வெந்நி தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இது பண்ண தெரியாதவங்க கூட ஈஸியாக வந்து பண்ணிடலாங்க. அப்புறம் வந்து idiyappam ரெடியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் தம்பிக்கும் ஊட்டி விட்டுட்டு மாவு வந்து அரைக்க வேண்டிய வேலை இருந்தது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா அவளுக்கும் அவங்க 2 பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் அப்படியே வந்து சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு வந்து 2க்கு மேலே சாப்பிட முடியல. ஏன்னா எனக்கு இந்த டைமில் வந்து நான் காரசாரமாக சாப்பிடணும்னு தோணுனதுனால எனக்கு இனிப்பாக வந்து சாப்பிட்றதுக்கு என்னால் முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு 2 மட்டும் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வேலையை பார்க்குறதுக்கு அப்படியே வந்து வந்துட்டேன். சோளம் தோசைக்கு வந்து மாவு அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அரிசியும் உளுந்துமே நல்லா வந்து ஊறிடுச்சு. நான் வந்து தொலி உளுந்துட்டனால தொலி எடுக்காமல் வந்து அப்படியே போட முடியாதுன்றனால அந்த தொலி வந்து எடுத்துகிட்டு இருந்தேங்க.
நீங்கள் வந்து வெள்ளை உளுந்துனா நீங்கள் ரைஸ் கூட அப்படியே போட்டுடலாம். நல்லாவே வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றாத்தையும் போட்டு நீங்கள் வந்து அரைச்சிடலாம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து தொலி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா அரிசி சோளம்லாம் ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு வந்து அரைச்சிக்கலாம். சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொர கொரன்னு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து வந்து நல்லா அரைச்சிக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி போட்டிருக்கனால எப்போவுமே வந்து மிக்ஸி ஜார்லேயே வந்து இந்த மாதிரி சோள தோசை, கம்பு தோசைலாம் இந்த மாதிரி கம்மியாக தான் போடுறது. ஏன்னா டக்குன்னு வந்து புளிச்சிரும். இந்த மாவுலாம் வந்து ஈஸியாக வந்து புளிச்சிரும். ரொம்பவும் புளிச்சிட்டாலும் சாப்பிட முடியாதுன்றதுக்காக கம்மியாக போடுறதுனால ஜார்லேயே வந்து மேக்ஸிமம் வந்து அரைச்சி வந்து எடுத்துருவேன். நீங்கள் சப்போஸ் குவான்டிட்டி அதிகமாக போட்டிங்கன்னா கிரைண்டர் தாங்க ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அதனால் கிரைண்டரில் போட்டிங்கன்னா டைமும் வந்து சேவாகும், டக்குன்னு நீங்களும் அரைச்சி நல்லா சாஃப்டாக வந்து எடுத்துடலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 வயம் வந்து போட்டுக்கிறேன். ஒரே இதில் வந்து அரைக்க முடியாது. நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டு உளுந்தையும் அரிசியும் போட்டு அரைச்சி வந்து இப்போ வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மறுபடியும் சோளம் அரிசி மட்டும் ஊற வச்சதில் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. நம்ம ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் வந்து காலையிலேக்கு வந்து சுட போகிறீங்க அப்படின்னா இப்போ நைட்டு வந்து நான் வந்து அரைச்சிருக்கேன். நான் வந்து பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதி வந்து வெளில வந்து எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வெளியில் வச்சுட்டோம்னாலும் ரொம்பவும் புளிச்சிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியிலையும் கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து வச்சுருவேங்க. ஏன்னா காலையிலேக்கு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு புளிப்பு வந்து அவ்வளோவா வந்து தெரியாது. ஸோ அதனால தான் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வெளில வச்சிட்டிங்கன்னா அப்படியே வந்து நல்லா பொங்கி வந்துடும். அப்புறம் வந்து ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் இது வந்து மழை டைம் தான், எனக்கு வந்து இப்போ அவ்வளோவா வந்து புளிக்காது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்றதுக்காக நான் பாதி வந்து ஃப்ரிட்ஜிலையும் பாதி வந்து வெளில வந்து வச்சுருக்கேன். அது வெளியில் வந்து ஒரு கால்வாசி வந்து வைப்பேன், முக்கால்வாசி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருவேன். இப்போவே டைம் பார்த்திங்கன்னா 9:30க்கு மேலே ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க என்னோட நைட் ரொட்டீன் வந்து ஃபினிஷ். பாப்பாவும் தம்பியும் படுக்கிறதுக்காக வந்து போயிட்டாங்க. இப்போ நான் வந்து நானுமே வந்து தூங்க போகிறேன். இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக வந்து போணுச்சுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலேருந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். வரைக்கும் டாட்டா, பாய்.